Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா டக்குன்னு செஞ்சிடலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான சுவையில் நம்ம இன்றைக்கி உப்புருண்டை தாங்க செய்ய போகிறோம். வாங்க இப்போ உப்புருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உப்புருண்டை செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசியும் கால் கப் சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா தண்ணியெலாம் வடித்ததுக்கப்புறமா நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக ரவை பதத்துக்கு இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிருக்காங்க. அப்போ தான் உப்பு உருண்டை சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்கள் வெறும் பச்சரிசி மட்டும் அரைச்சி கூட உப்பு உருண்டை செய்யலாம். இப்போ மாவை லைட்டாக ரவை பதத்துக்கு இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு நல்லா கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். அப்போ தான் கிண்டும் போது அடி பிடிக்காது. கனமான பாத்திரம் வச்சுட்டு இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். உளுந்து சேர்த்துட்டு இப்போ இதில் மூணு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நாலு காஞ்ச மிளகாவும் நல்லா குட்டி குட்டியாக கிள்ளி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம தேங்காவை லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று விட்டு வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கடித்து சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் தேங்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவு உள்ளே சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். மாவை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா மாவு அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் நம்ம கை விடாமல் நல்லா மாவை மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம சேர்த்த எல்லா பொருளும் சேர்ந்து நல்லா உப்பு உருண்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ண பண்ண நல்லா அது ஒன்று சேர்ந்து நல்லா கட்டியாக வரும் பாருங்கள். இப்போ நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம சேர்த்த எல்லா பொருளும் ஒன்று சேர்ந்து நல்லா இந்த அளவுக்கு கட்டியாயிடும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு மாவு சேர்ந்து கட்டியானதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, மாவு நல்லா இந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இதை ஆறட்டும். நம்ம கை பிடிக்கிற அளவு சூடு இருக்கும்போது நம்ம உருண்டை பிடிச்சி வச்சோம்னா போதும். மாவு நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தான் இப்போ சூடு இருக்குது. மாவு கொஞ்ச நேரம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம இதை உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். கையில் லைட்டாக ஃபஸ்ட்டு மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு இப்போ இதை உருண்டை பிடிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஒட்டாமல் சூப்பராக உருண்டை வரும். ஃபஸ்ட்டு மட்டும்தான் எண்ணெய் தேய்ச்சி பிடிச்சா மற்றதெல்லாம் அப்படி எண்ணெய் தேய்க்காமல் கடகடன்னு உப்பு உருண்டைலாம் உருட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இட்லி பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. பிளேட்டில் மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டை எல்லாத்தையும் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
நடுவில் இருக்கிற தட்டு மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். கீழ் பிளேட்டும் வைக்கல, மேல் பிளேட்டும் நம்ம வைக்க தேவையில்ல. நடுவில் இருக்கிற பிளேட் மட்டும் வச்சுட்டு அதில் எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டு இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சு உப்பு உருண்டை எல்லாத்தையும் அடுக்கிக்கலாம். நம்ம அந்த ஆவி வரத்துக்காக அந்த இட்லி மூடியில் இருக்கிற அந்த ஓட்டையை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம உருண்டை வச்சுக்கலாம். இந்த உருண்டை வந்து ஒன்றோட ஒன்று கண்டிப்பாக ஒட்டாது, நல்லா சூப்பராக தனித்தனியாக வெந்து வரும். இப்போ எல்லா உப்பு உருண்டையும் வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா இது வேகட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக சுட சுட உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு லைட்டாக அதை தொட்டு பார்க்கலாம். நீங்கள் தண்ணி தொட்டும் தொட்டு பார்க்கலாம். அப்படியே தொட்டு பார்த்தீங்கனாலும் இது ஒட்டாமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக நான் தண்ணி எதுவுமே தொடல, அப்படியே தான் தொட்டு பார்க்குறேன். இப்போ பாருங்கள், உப்பு உருண்டை எதுவுமே ஒட்டலை, சூப்பராக வெந்துருச்சுங்க. நல்லா சூப்பரான சுவையில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா ஆரோக்கியமான உப்பு உருண்டை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க இந்த உப்பு உருண்டை. இந்த உப்பு உருண்டை கூட நல்லா நான் சூடாக ஒரு கப் காஃபி போட்டு சேர்த்து சாப்பிட்டேன். எனக்கு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடும்போது காஃபி சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த உப்பு உருண்டையை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, லைக் கூட பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் எல்லாரும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.